அனைவருக்கும் VINOTH PARAMA YOGEயின் பணிவான வணக்கங்கள். அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள் மற்றும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக பொய் திருடு இல்லாமல் மற்றவங்களை ஏமாற்றாமல் உழைத்து வாழ்ந்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை மேன்மை பெறும். ஸோ எவ்வளவு தான் நம்ம படிச்சிருந்தாலும் நம்ம ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த நிலைப்பாட்டுக்கு செல்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கும். படித்தோம்னா நம்ம ஒருத்தவங்ககிட்ட ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க என்ன சொன்னாலும் அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் தொழில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து நம்ம விருப்பத்துக்கு ஒர்க் பண்ணலாம். ஸோ வேலை செய்யலாம். யாருடைய வற்புறுத்தலுக்கு தவறான பாதைக்கு செல்லாமல் நம்மளுடைய வேலைகளை தெளிவுபட செய்து அதில் வந்து நம்ம வெற்றி காணலாம் அப்படின்றது எனக்கு வந்து இந்த வீச்சு வலை கற்றுக் கொடுத்தது. அதிபத்த நாயனாருடைய அருளால் அவர் சொன்னதுக்கேற்ப இந்த வலையை உருவாக்கணும். இன்றைக்கி இந்த வலை வந்து உலகம் பூரா நம்ம வலை போகிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த தொழிலாளர் தினத்தப்போ உங்களுக்கு இந்த வலைகளை அறிமுகப்படுத்தலான்னு இருக்கேன். என்ன அப்படின்னாக்கா இது எல்லாமே பழைய வலை தான். பழைய வலையை புதுப்பிச்சிருக்கேன், புதுசாக்கியிருக்கேன். ஸோ இது வந்து குச்சிப்பாளையத்தில் இருக்கிற, அதாவது பாண்டிச்சேரியில் குச்சிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய நம்ம கிருத்திக் அப்படின்ற சொல்ல தம்பியோடைய வலை தான் இது. நான் போன பதிவில் கொடுத்துருப்பேன், அதை அப்படியே புதுசாக்கிட்டேன் பாருங்கள். உள்கயிறுலாம் எல்லாத்தையுமே கட் பண்ணி அறுத்திருந்த உட்கயிறுலாம் மாற்றியாச்சு இதுலேயும். ஸோ இது வந்து கடலூர் நண்பருது, அவரதையும் நம்ம வந்து மாற்றியாச்சு, ராஜேஷ் என்றவரது. இது வந்து நம்ம பாண்டிச்சேரியில் லாரா அப்படின்ற ஒரு புகைப்பட கலைஞரோட இது, அவரையுமே நம்ம வந்து புதுப்பிச்சாச்சு. ஸோ இந்த வலை வந்துட்டு கள்ளக்குறிச்சிக்கு ஆறுமுகம் அப்படின்றவரது, இதையுமே நம்ம புதுப்பிச்சாச்சு. இது வந்து நாகர்கோயில் நம்ம அவர் பேர் வந்துட்டு ஜெயச்சந்திரன் ஆக்சுவலாக. ஸோ அவர் வலை மட்டும் பெண்டிங் இருக்குது, ஃபஸ்ட் பேட்சோட நிற்கிது. ஸோ இது எல்லாமே நம்ம நிறைய பேர் புதுசாக கொடுத்துட்ருப்பாங்க. நான் யோசித்தேன், சரி புதுசு கொடுக்குறோம், பழசை யார் சீர் பண்ணுவா அப்படின்னு யோசித்து தான் பழசையும் நம்மளே சர்வீஸ் பண்ணுற மாதிரி ஆரம்பித்தோம். ஸோ இன்னையோட நம்மளுடைய 6 வருடங்கள் வந்து நிறைவு பெறுது வீச்சு வலையில். இந்த தொழிலாளர் தினத்தில் என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய தாய்க்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க 2 பேருமே எனக்கு உறுதுணையாக வந்துட்டு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போயும் எங்கள் அம்மா வந்து எனக்காக உதவி பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஈயம் கோக்குறாங்க பாருங்கள். ஸோ அவங்களுக்கும் என்னுடைய மனைவியும் இங்கே வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ நீங்கள் ஒன்றுபட்டால் உண்டு வாழலாம், ஒன்றாக ஒத்துமையாக இருந்து குடும்பத்தில் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் நீங்கள் உழைச்சிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நிறைவு பெறும். தேவையில்லாமல் மற்றவங்ககிட்டலாம் பேசிக்கிட்டு உங்களுடைய நேரங்களை வீணாக்காமல் உங்களுடைய வாழ்க்கையை தெளிவுபடுத்திக்கங்க. ஏதோ ஒரு தொழில் உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை நீங்கள் தெளிவாக நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வரும். குடும்பத்துலேயும் மகிழ்ச்சியாக வாழலாம். மறுபடியும் சொல்லிக்கிறேன், அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். உழைத்து உண்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாழ்க யோகம், யோகம் மலட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.